2 அமெரிக்க போர் கப்பல்கள் உள்ளிட்ட 5 கப்பல்கள் மீது ஹவுதிகள் தாக்குதல். ஒரு பிரிட்டன் கப்பல் கடும் சேதமடைந்துள்ளதாக தகவல். கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகளை பயன்படுத்தி 3 சரக்கு கப்பல்களை செங்கடல், அரபிக்கடல் மற்றும் இந்திய பெருங்கடலில் வெற்றிகரமாக தாக்கியதாக ஏமன் ஹவுதிகள் அறிவித்துள்ளனர். இது தொடர்பாக YAF எனப்படும் ஏமன் ஆயுதப்படைகளின் செய்தி தொடர்பாளர் யஹ்யா சாரி அளித்த பேட்டியில், இஸ்ரேலுக்கு எதிரான தங்கள் நடவடிக்கையில் இஸ்ரேல் துறைமுகங்களுக்கு சென்ற 3 இலக்குகள் வெற்றிகரமாக தாக்கப்பட்டதாக தெரிவித்தார். ஹவுதி கடற்படையால் குறிவைக்கப்பட்ட முதல் கப்பல் இங்கிலாந்திற்கு சொந்தமான ஹோப் ஐலாந்து சரக்கு கப்பல் ஆகும். இது கடற்படை ஏவுகணைகளை பயன்படுத்தி செங்கடலில் இருந்து நேரடியாக தாக்கப்பட்டுள்ளது. 2 நாட்களுக்கு முன்பு ஹோப் ஐலாண்டில் இருந்து புறப்பட்ட இக்கப்பல் அல் மண்டப் ஜலசந்தியை நோக்கி சென்று கொண்டிருந்தது. மற்ற 2 கப்பல்களும் இஸ்ரேலுக்கு தொடர்புடைய கப்பல்கள். முதலாவது MSC கிரேசியப் இந்திய பெருங்கடலில் குறிவைக்கப்பட்டது. இரண்டாவது MSC ஜினா என்பது அரபிக்கடலில் குறிவைக்கப்பட்டது. 2 நடவடிக்கைகளிலும் ஏமன் ஆயுதப்படைகள் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகளை பயன்படுத்தி இலக்குகளை வெற்றிகரமாக தாக்கினர். இஸ்ரேலுடன் தொடர்புடைய கப்பல்கள் தகவல் தொடர்புகளை முடக்கி பிராந்தியத்தில் தங்களின் செயல்பாட்டை மறைத்து இஸ்ரேலிற்குள் செல்ல முயற்சித்து வருவதாக குற்றம் சாட்டப்பட்டு வருகிறது. அடுத்த சம்பவமாக ஆளில்லா தற்கொலை விமானங்களை பயன்படுத்தி செங்கடலில் அமெரிக்க கடற்படை போர் கப்பல்களை குறிவைத்து ஏமன் ஆயுதப்படைகள் 2 தாக்குதல்களை நடத்தியதாகவும் யஹ்யா சாரி தெரிவித்தார். சமீபத்தில் ஹவுதி அன்சார் அல்லாவின் தலைவரான சயீத் அப்துல் மாலிக் அல் ஹூதியின் உத்தரவுகளையும் ஏமன் மக்களின் கோரிக்கைகளையும் பின்பற்றி இந்திய பெருங்கடலுக்கு தங்கள் கடற்படை நடவடிக்கைகளை விரிவுபடுத்தியுள்ளதாக தெரிவித்தார். காசா பகுதி மீதான ஆக்கிரமிப்பு நிறுத்தப்படும் வரை மற்றும் பாலஸ்தீனிய மக்கள் மீதான இஸ்ரேலிய முற்றுகை நீக்கப்படும் வரை இஸ்ரேலுடன் தொடர்புடைய கப்பல்கள் மீது ஹவுதிகள் தனது நடவடிக்கைகளை தொடரும் என்றும் யஹ்யா சாரி உறுதியளித்தார்.